ஃப்ரெண்ட்ஸ், ISRO துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தோன்னா 44,900 வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ மொத்தமாக ஒரு 224 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணுவீங்க. ஸோ ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்கன்னு வந்து எல்லாருக்குமே வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஒரு permanent government job. So last date வந்து பாருங்கள், 1 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Space Research ஆர்கனைசேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ISROலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, scientist engineering category, technical assistant, scientific assistant, அதுக்கப்புறம் library assistant, technician B category, draftsman B category, அதுக்கப்புறம் cook, fireman, heavy vehicle driver, light vehicle driver கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. எல்லாமே வந்து பர்மனன்ட் government job தான். ஸோ இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் சயின்டிஸ்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா, இதுக்கு வந்து பாருங்கள் மெக்காட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ உங்களுக்கு 2 வேகன்சி இருக்குது. யூஆரில் தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் எம்இ எம்டெக் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் மெக்காட்ரானிக்ஸில். ஸோ இதுக்கு வந்து செலெக்ஷன் மெத்தட் வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அப்படி இல்லைனா சிபிடி மெத்தடில் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், மெட்டீரியல் சயின்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்இ எம்டெக் இல்லைனா எம்எஸ்சியில் வந்து நீங்கள் வந்து ஸோ அந்த மெட்டீரியல் சயின்ஸ் ரிலேட்டடாக முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து மெட்டீரியல் இன்ஜினியரிங் இல்லைனா material science, so metallurgical engineering இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் படிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ்க்கு வந்து பாருங்கள், நீங்கள் எம்எஸ்சி வந்து நீங்கள் மேத்தமெட்டிக்ஸோ இல்லைனா அப்ளைடு மேத்தமெட்டிக்ஸ் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஃபிசிக்ஸ்க்கு வந்து பாருங்கள், எம்எஸ்சியில் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸோ அப்ளைடு ஃபிசிக்ஸ் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், டெக்னீஷியன் பி கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு 63 வேகன்சி இருக்குது. அதாவது electronics mechanic, technician power, electronic system இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு நீங்கள் ஐடியில் வந்து அந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் படிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரீஷியன் கேட்டகரிக்கும் நீங்கள் 10th முடிச்சுட்டு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரீஷியன் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். ஃபோட்டோகிராஃபி, டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபிக்கும் நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு ஐடியில் வந்து ஃபோட்டோகிராஃபி இல்லைனா வந்து டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிட்டர் கேட்டகரி, அதுக்கப்புறம் plumber, refrigeration, turner, carpenter, motor vehicle mechanic, machinist, welder இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடியில் வந்து அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். டிராஃப்ட்ஸ்மேன் கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள், நீங்கள் ஐடியில் வந்து நீங்கள் வந்து டிராஃப்ட்ஸ்மேனுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிவில் கேட்டகரிக்கும் டிராஃப்ட்ஸ்மேனில் வந்து நீங்கள் சிவில் ட்ரேடு முடிச்சிருந்தா எலிஜிபிள். அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 28 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கும் அதே மாதிரி தான் நீங்கள் டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ அது மாதிரி வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல்னா டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், ஸோ சிவில்னா சிவிலில் நீங்கள் முடிச்சிருக்கணும், மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல், இந்த மாதிரி ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட்டுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா கெமிஸ்ட்ரி கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதே மாதிரி ஃபிசிக்ஸ்க்கு வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ், அதுக்கப்புறம் அனிமேஷன் மல்டிமீடியாக்கெலாம் வந்து பாருங்கள் பிஎஸ்சியில் வந்து அனிமேஷன் அண்ட் மல்டிமீடியா. ஸோ மேத்தமெட்டிக்ஸ்க்கு வந்து பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ். லைப்ரரி அசிஸ்டன்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு அதோட பார்த்தோன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து லைப்ரரி சயின்ஸோ இல்லைனா வந்து லைப்ரரி இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள்.
அடுத்து வந்து பாருங்கள், குக்கு கேட்டகரிக்கெலாம் வந்து 10th முடிச்சுட்டு நீங்கள் 10th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குக்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபயர்மேன் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் 10th முடிச்சிருக்கணும். அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி உங்கள்கிட்ட வந்து ஃபிட்னஸ்லாம் வந்து நல்லா இருக்கணும், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து நல்லா இருக்கணும். அதேமாதிரி எண்டூரன்ஸ் டெஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லைட் வெஹிக்கிள் டிரைவருக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் 10th வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ ஹெவி வெஹிக்கிளுக்கும் அதே மாதிரி தான் 10th முடிச்சுட்டு உங்களுக்கு அந்த ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸுமே உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். இதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன். ஸோ சேலரி வந்து பாருங்கள், ஒரு ஒரு போஸ்ட் கோடு வரையும் உங்களுக்கு போஸ்டிங் வரையும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வேரி ஆகும், ஏஜ் லிமிட்டுமே வந்து வேரி ஆகும். ஸோ ஒரு சில கேட்டகரிக்கு வந்து 18லேருந்து 30 வயசு வரைக்கும், ஒரு சில இதுக்கு 18லேருந்து 28, ஸோ 18லேருந்து 35, ஸோ 18லேருந்து 25, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட்டுமே கொடுத்துருக்காங்க. சேலரியுமே வந்து பே லெவல் படி வந்து பாருங்கள், உங்களுக்கு 21,700லேருந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இதெல்லாம் அலவன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு சில கேட்டகரிக்கு வந்து 44,900லேருந்து உங்களுக்கு அலவன்ஸ் வந்து வரும். 56,100 வந்து இருக்கும். சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட்டு, சயின்டிஸ்ட் அசிஸ்டண்ட்டுக்கெலாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் லிங்க்கு. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து 1 மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு 1 மார்ச் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 250 ரூபா. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ப்ராசஸிங் ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு சேர்த்து 750 ரூபா ஃபீஸ் பே பண்ணுவீங்க. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் ரீஃபண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ ரீஃபண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கே கீழேயே சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஃபீமேல் கேட்டகரி, எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ இருந்தால் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இதில் மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த 750 ரூபாவில் வந்து 500 ரூபா வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க கேட்டகரிக்கான போஸ்டிங்ஸ்க்கு வந்து 500 ரூபா வந்து ரீஃபண்ட் வரும். அடுத்தது வந்து பாருங்கள், technician, draughtsman, cook, fireman, light vehicle driver, heavy vehicle driver இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 500 ரூபா வந்து ஃபீஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 400 ரூபா வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்டிங்குமே வந்து ஃபீஸ் வந்து சேஞ்ச் ஆகும். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த ரிட்டன் டெஸ்ட்டுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு போஸ்டிங் சயின்டிஸ்ட் இன்ஜினியர்னா அதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு சயின்டிஸ்ட் இன்ஜினியர்லேயே வந்து உங்களுக்கு அடுத்த கேட்டகரிக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு library assistant, technician, draughtsman, technical assistant இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான பாஸ் மார்க்குமே வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், அந்த எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே வந்து இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு சிலபஸ் வரையாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பெங்களூரில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் சிட்டிஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு நம்ம சென்னையில் கூட வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஃபயர்மேன் கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா ஸ்கில் டெஸ்ட்டாக உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்லாம் வந்து இருக்கும். மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா பெங்களூரில் தான் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் பெங்களூரில் தான் உங்களுக்கு வந்து நடக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க.
இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க 1 மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.